உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம இந்த சீசனபிள் டிசீஸ் அப்படின்னு நம்ம பேசிக்குவோம் இல்லையா?
ம்.
இந்த குளிர்காலம் மழை காலத்துல பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேருக்கு வீசிங், அலர்ஜி, ஆஸ்மா, இன்னும் சிலருக்கு இந்த வாத நோய்கள் அதிகமாகும்.
ம்.
இப்போ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த சீசன்ல கொஞ்சம் நார்மலாக பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஆனால் வின்டர், மழை, குளிர், பனி இது போன்ற காலத்தில் இதோட நோயின் தாக்கம் அதிகமாக சிவியராக சீரியஸாக கஷ்டப்படுறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அதனால இன்னைக்கு இந்த மூட்டு வலி பற்றி, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. பொதுவா இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படிம்பாங்க. ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னா என்ன? நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை நம்ம எலும்பையே எதிரியா நினைச்சு செயல்படுறது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர். வெளியே தொத்து கிருமினால ஒரு நோய் வருது அப்படின்னா அதுக்கு மருந்து மாத்திரை கொடுத்து அந்த நோயை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நல்லிஃபை பண்ணிட முடியும். இது நல்லிஃபை ஆகணும், இது வந்து ஓரளவுக்கு பாலியேஷன் ஆகணும் அப்படின்னா உடம்புல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா போதுமான எதிர்ப்பு சக்தி இருக்கணும், ஸ்ட்ரென்த் இருக்கணும். அதே மாதிரி இதுல என்ன ஆகுது, இது வந்து நம்ம இந்த ஜெனட்டிக் டிசார்டர் அப்படின்றதுனால அந்த ஜீன் நம்ம உடம்புலயே இருக்கும். ஆனா பிறந்த உடனே ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படின்னா இதுலயே கூட வந்து பாருங்க, ஏர்லி ஆன்செட் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு இருக்கு. 16 வயசுலேயே தெரிய ஆரம்பிக்கும். பொதுவா 100ல 90 பேருக்கு வரணும் அப்படின்றதுனா 30 வயசுக்கு மேலதான் வரும். அந்த 30 வயசுக்கு மேல ஏதாவது ஒரு ட்ரிகர் இருக்கணும், ஒரு ஜுரம் வந்திருக்கணும், வைரல் காய்ச்சல், இல்லைன்னா ஏதாவது ஒரு வைரஸ் கிருமி அப்படின்றது நம்ம உடம்புல தாக்கி இருக்கணும். தாக்கும் போது அதனோட தோல்ல இருக்க புரதமும் நம்ம எலும்பு மேல இருக்க புரதமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே புரதத்தினால ஆனது. அந்த கிருமி போன பின்னாடியோ நம்ம உடம்புனோட எதிர்ப்பு சக்தி அந்த கிருமி இன்னும் இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம எலும்பை வந்து குத்திட்டே இருக்கிறது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிம்பாங்க.
அதனால தான் உங்களுக்கு மூட்டுக்கு மூட்டு வலி வீக்கம் ஏற்படுது, கை கால் விரல் நீட்டி மடக்க டைட்னஸ் வருது, ஸ்டிஃப்னஸ் வருது, ஸ்வெல்லிங் இருக்கு, அந்த இடத்துல தொட்டிங்கன்னா சூடாக இருக்கும்.
ஆமா ஆமா, ஸ்டிஃப்னஸ். ம்.
இதுதான் பாதிப்பு. அப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னா, உட்கார்ந்தா எழ முடியாது, எழுந்தா நிக்க முடியாது, நின்னா நடக்க முடியாது.
ம். ஆமா.
அந்த அளவுக்கு உடலில் உள்ள எல்லா ஜாயிண்ட்லயும் வலி.
ம்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, வர்ற பேஷண்ட்டு காலையில எழும்போதே படுக்கையிலிருந்தே எழ முடியல, ஸ்டிஃப்னஸ்.
ம்.
அடுத்தது நம்ம அவங்கள எழுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணலான்னா நம்ம அவங்கள பிடிக்கக்கூடாது, நம்ம பிடிக்கிறதே அவங்களுக்கு உபாதையாக இருக்கு.
ம்.
அப்போ அவங்க நம்மளை பிடிச்சி கஷ்டப்பட்டு எழுவாங்க.
ம்.
இதே ஒரு 11 மணி 12 மணி கொஞ்சம் வெயில் வர வர அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கிறதாக நம்ம கேள்வி கேட்கும் போது சொல்வாங்க.
சொல்லுவாங்க.
அப்போ சன்லைட் அப்படிங்கிறது உலகத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு டாக்டர்.
ஏன் அப்படின்னா விட்டமின் டி உங்களுக்கு அதுல இருந்து கிடைக்குது.
ம்.
போனுக்கு விட்டமின் சி, விட்டமின் டி எல்லாம் தேவைப்படுது. அப்போது அதனால தான் நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் சன் பாத் எடுக்க, காலையில் சன்லைட்டில் ஒரு 1/2 an hour ஆகுது டெய்லி வெயிலில் படுற மாதிரி உட்காருங்க, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உங்கள் உடல் முழுவதும் வெயிலில் படணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
சரி, இப்போ உங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு ரிப்போர்ட்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
ம்.
இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? இது கியூரபிளானா கியூரபிள்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவை நெகட்டிவ் ஆக்க முடியும்.
ம்.
நம்ம சிஸ்டத்தில் இருக்கு.
ம்.
அதாவது நோய்க்கு மருந்து கொடுத்து வலி நிவாரணம் மாத்திரம் நம்ம செய்யறது இல்லை.
ம்.
அந்த பிளட்டு பியூரிஃபை பண்ணணும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும்.
ம்.
அதுக்குண்டான சிகிச்சை முறைகள் தான் நம்ம ஆயுஷ் முறைப்படி கொடுக்குறோம். அப்போது அந்த பேஷண்ட்டுக்கு வலியும் குணமாக்குது. அந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த ரிப்போர்ட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சி பாசிட்டிவை நெகட்டிவ் கொண்டு வர முடியுது. நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இவங்களுக்கு வந்து டயட் சொல்கிறோம், எள்ளு சாப்பிடுங்க, பிரண்டை சட்னி சாப்பிடுங்க, வேற என்னென்ன சாப்பிடணும்னு சொல்கிறோம். வலிக்கு internal external medicines, oil treatment இதெல்லாம் கொடுக்குறோம். பேசிக்காக கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது, அந்த ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு அவசரத்துக்கெல்லாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு கைட் பண்ணுறோம். மேலும் உங்களுக்கு டயட்டோட நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேயும் பாதிப்பு வருது, பெரியவங்களுக்கும் பாதிப்பு வருது. இது சின்ன வயசுல யாருக்கு பாதிப்பு வருதோ அவங்களுக்கு இருதயத்தையும் பாதிக்கும். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது நீங்களே படிச்சிருப்பீங்க, நம்ம படிச்சிருக்கோம், அதையும் நினைவு கூர்றோம்.
ம். ம்.
அப்போ குழந்தைகளாக இருந்தால் நிச்சயமாக இன்னும் கவனம் செலுத்தி அக்கறையுடன் அன்புடன் பார்த்து கொண்டால் இது கியூரபிள் அப்படிங்கிறத இன்னைக்கு தெளிவாக ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாசிட்டிவை நெகட்டிவ் ஆக்க முடியும் என நேர்களே மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.